வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் திருப்பூர்லேயும் தங்குற இடத்தோடையும் வந்து போய்க்கிற மாதிரி இருக்கிற security, delivery boy, office boy, சமையல் வேலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக இன்னைக்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கிற செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு, சமையல் வேலை வாய்ப்பு, டெலிவரி பாய் வேலை வாய்ப்பு, ஆஃபீஸ் பாய் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் வரப்போகுது. எல்லாமே இப்போ கால் பண்ணிங்கன்னா இப்போவே ஜாயின் பண்ணிடலாம். இன்றைக்கே இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க, இன்றைக்கே வேலைக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த தகவல் கேட்கணும், இல்லை ஒரு வாரம் கழிச்சு நான் ஜாயின் பண்ணலான் இருக்கிறீங்க, ஒரு வாரம் கழிச்சே கால் பண்ணுங்கள். என்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகணுமோ அன்னைக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கால் ஒவ்வொரு ஹெச்ஆருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால உறுதியாக வேலைக்கு போகணுங்கிறவங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்பை நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். முதல் நிறுவனம் பட்டீஸ்வரா த்ரெட்ஸ். இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டெலிவரி வேலை வாய்ப்பு பட்டீஸ்வரா த்ரெட்ஸ்ன்னு சொல்லி இது ஒரு நூல் கடை. இதுல டெலிவரி பாயா டூ வீலர் லைசன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ரூபா அன்கோ. இந்த நிறுவனத்தில் ஆபீஸ் பாய் வேலை வாய்ப்பு இருக்குது. அங்கேரிபாளையத்தில் பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனத்துல தங்குற இடம் இருக்கு. வெளியூர்ல இருந்து வந்தாலும் உங்களுக்கு தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்புல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாப் லைட் பிரான்ச் செக்யூரிட்டி, தங்குற இடத்தோட அருள் புரத்தில் இருக்கு, பல்லட ரோட்ல டாப் லைட் பிரான்ச்ல செக்யூரிட்டி. சம்பளம் பன்னெண்டாயிரத்துல பதினாறாயிரம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் குரலகம் ரெஸ்டாரண்ட். இதுலயும் செக்யூரிட்டி இருக்குது. சீனிவாசா தேட்டர் கிட்ட அவினாசி ரோடு, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. எந்த நம்பருக்கு கால் பண்ணணும்? Nine six two nine five two nine one two ஃபைவ்னு ஹெச்ஆர் தீபா நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாமே இந்த வாண்டடோட கீழேயே இருக்கு பாருங்க. அடுத்த வேலை வாய்ப்பு லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல். இந்த நிறுவனத்துல டெலிவரி பாய் கேட்குறாங்க. காந்தி நகர் பகுதி அவினாசி ரோட்ல பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்குறாங்க. கணபதிபாளையம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல கணபதிபாளையம் தங்குற இடத்தோட சமையல் வேலை.
அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடி கார்பரேஷன். இந்த நிறுவனத்துல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அருள்புரத்துல பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் எவ்ரிடி ஸ்பின்னிங் மில். இங்கேயும் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பெஸ்ட் நீட் ஃபினிஷர்ஸ், பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வீரபாண்டி பள்ளர் ரோடு, ரூம் மட்டும் இருக்கு, சாப்பிட்றதுக்கு பக்கத்துல ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு நிறுவனத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு இதில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது Vaishali Tex office boy, Miller bus stop P N ரோட்ல இருக்குது. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுல எத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத, செக்யூரிட்டியில ஜாயின் பண்ணியிருக்காங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். உங்களை மாதிரி எக்கச்சக்கமான பேர் செக்யூரிட்டி வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஜாயின் பண்ணவங்களோட தகவலை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸ்ல கால் பண்ற அத்தனை பேர்த்துக்குமே வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்க, அருண் ஜுவல்லர்ஸ்ல இஸ்மாயில்னு சொல்லி புதூர் பிரிவுல இருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு செக்யூரிட்டி வேலை வாய்ப்புக்கு. டென்த்து தான் படிச்சிருக்காரு, புதூர் பிரிவுல இருந்து செக்யூரிட்டியா ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து பெஸ்ட் நீட் பினிஷர்ல ஜான்னு சொல்லி சேலத்திலிருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க செக்யூரிட்டியா. அடுத்த நிறுவனம் பியூர் கிளாத்திங்ல ஜாயின் பண்ணிட்டு செட் ஆகாம அடுத்து பெஸ்ட் நீட்ல ஜாயின் பண்ணிடுறாங்க. அதாவது உங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த நிறுவனத்துல செட் ஆகலினாலும் நீங்க ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணா அடுத்த கம்பெனி மாத்தி கொடுப்பாங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்லாம இருக்கணும். உங்க மேல ஏதாவது தப்பு இருந்தா அடுத்தடுத்த நம்பர் கொடுக்க மாட்டாங்க, உங்க நம்பர் பிளாக் பண்ணிடுவாங்க. மெயினா உங்களுக்காக பிரத்யோகமா உண்மையா வேலைக்கு போகணுங்கிறவங்களுக்காக ஜிவிஎஸ்ல அடுத்தடுத்த வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. பனியன் துறை வேலை வாய்ப்புகள் திருப்பூர்ல எக்கச்சக்கமா இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.